வீக்கெண்ட் வந்து லண்டன் போனான். ஸோ சனிக்கிழமை வந்து ஃப்ரெண்டை மீட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணாங்க. ஸோ லிவர்பூல் ஸ்ட்ரீட்டில் வந்து மீட் பண்ணுவோம்ண்டு. அங்கே போகிறதுக்கு வந்து அண்டர் கிரவுண்ட் ட்ரெயின் வந்து யூஸ் பண்ணலாம். நான் கனகாலமாக யூஸ் பண்ணல. ஸோ அதால் இன்றைக்கு அண்டர் கிரவுண்ட் ட்ரெயினை யூஸ் பண்ணுவோம்னு பிளான் பண்ணி வலிக்கிட்டேன். ஸோ இது வந்து நார்மல் ட்ரெயின் மாதிரி தான். இங்கே வந்து ஓய்ஸ்டர் கார்டு இல்லாட்டிக்கு பேங்க் டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ வந்து யூஸ் பண்ணலாம். எனக்கு வந்து லிவர்பூல் ஸ்ட்ரீட் வந்து ஒரு ட்ரெயின் எடுத்தாவே போயிடலாம். ஸோ அங்கே போனான். அண்ட் லிவர்பூல் ஸ்ட்ரீட் வந்து நான் நினச்சேன் டே பிஸியாக இருக்குமெண்டு. ஆனால் சாட்டர்டே வந்து சரியான குவைட்டாக இருந்துச்சு. இப்போ தான் தெரியும் ஸ்கூல் ஹாலிடேண்டு. அப்போ அதால் வந்து மோஸ்ட்லி எல்லோரும் ஹாலிடே போயிருப்பாங்க. ஸோ ஒருத்தர் யாருமே இல்லைண்டு இல்லை, கொஞ்சம் பிஸியாகவே இல்லை, சரியான எம்டியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏதாவது மாலுக்கு போகணும்னா பிளான் பண்ணாங்க. பட் மால் வந்து அந்த இடத்துல இருந்து தூரமாக இருந்துச்சு. ஸோ மாலுக்கு போயில சும்மா ஒரு கஃபே ஒன்று வாங்கி குடிச்சது. கஃபே ஒன்று குடிச்சிட்டு பெம்பல் என்னென்னா கஃபே குடிச்சிட்டு பின்னுக்கு கப்பை போடுவோமாண்டா அங்கே அந்த லிவர்பூல் ஸ்ட்ரீட்டில் வந்து கண்ண இடத்துல பின்னே இல்லை. ஏன் என்ன ரீசன்னு தெரியலை, இல்லாட்டி எங்களுக்கு கண்ணுக்கு தான் தெரியலையோ தெரியலை. கடைசியில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பின் இருந்துச்சு. அதுக்கு போய் வச்சுட்டு அப்படியே நானும் ட்ரெயின் எடுத்துகிட்டு வலிக்கிட்டு வீட்டை வந்துட்டேன்.